டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கசப்பே தெரியாது.
கசப்பு இல்லை, உப்பு, துவர்ப்பு, லைட்டாக அந்த என்ன சொல்கிறது, கரண்ட் மாதிரி விறுவிறுன்றது அது இருக்குது.
கரண்ட்டு ஆமாம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க ஐயா. இதுதான் ஐயா தயாரிச்சிருக்கிற அந்த பஞ்சபூத அடிப்படையில் தயாரிச்சிருக்கிற பல்பொடி. இது ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஐயா சொன்ன மாதிரி நல்லா வாசனையாக தான் இருக்குது. நல்லா வாசனையாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இது கொட்டும் போதே நல்லா வாசனையாக இருக்குது. இதுதான் அந்த பல்பொடி. ஐயா, இது விளக்கும் போது என்னென்ன நன்மைகள் ஏற்படும் ஐயா?
முதல்ல இது என்ன முறையில் பல்லு வளர்க்கணுன்னே சொல்லி கொடுத்துட்றாங்க.
ம்
ஏன்னா எல்லாரும் வளர்க்குற மாதிரி இதை வளர்க்க வேண்டாம், நம்ம அனுபவத்தில் சொல்கிறோம்.
ம்
முதல்ல 2 முறை, நிறைய பேர் ப்ரஷ்ஷில் வளர்க்கி பழக்கமாயிட்ருக்கும். அதனால் அவங்க வந்து சாஃப்ட் ப்ரஷ் வாங்கி 2 முறை தொட்டு நல்லா வெளியே உள்ளெல்லாம் நல்லா வளக்கிடுங்க. 2 முறை வளக்கிட்டு வாய் கொப்பளிச்சுட்டு கீழே துப்பிடுங்க. அதுக்கப்புறம் விரலில் ஒரு முறை கடைசியாக ஃபைனல் டச் எடுத்து நல்லா அந்த கட்டை விரலும் யூஸ் பண்ணலாம்.
ம்
நல்லா வளக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, வாய் கொப்பளிக்காமல்.
ம் ம்
முதல் 2 முறை ப்ரஷ்ஷில் வளக்கிட்டு வாய் கொப்பளிச்சு துப்பிட்டு கீழே நல்லா வாயை அலம்பிட்டு ஒரு முறை விரலில் வளக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் இதோட அந்த மகத்துவத்தை ஃபீல் பண்ண முடியும். இதை பற்றி சொல்லணும்னா ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சுகர், தைராய்டு, அல்சர், தொண்டை புண்ணு, இன்னும் நிறைய சொல்லிட்டு வாயிலேருந்து ஆசன வாய் வரைக்கும் இருக்கிற பிரச்சனை எல்லாத்துக்கும் இந்த பல்பொடியிலே வச்சுருக்கேன்.
ம்
அவ்வளோ மூலிகைகள் இருக்குது இதில்.
ம்.
புல்லுக்கு முழுங்கினாலும் ஒன்றும் குற்றம் இல்லை. அல்சர் இருந்தால் அல்சர் சரியாகும், தொண்டை புண்ணு சரியாகும். தொண்டை புண்ணுலாம் வாய்ப்புண்ணு தொண்டை புண்ணு இருக்கிறவங்க தொடர்ந்து 4 நாள் விளக்குனாலே அதெல்லாம் காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு வேலை செய்யும். தைராய்டுக்கு நல்ல அருமருந்து இந்த பற்பொடி.